Prasanth Neel டைரக்ஷன்ல Thala Ajith ஒரு படம் இல்லைங்க, ரெண்டு படம் கமிட் ஆயிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அதிரடியான நியூஸ் வெளியாயிருக்கு. Prasanth நீலை பத்தி என்னங்க சொல்றது, KGF அப்படிங்கிற ஒரு அருமையான படத்தை கொடுத்து உலக சினிமாவையே திரும்பி பார்க்க வச்சவர் தாங்க இவர். லாஸ்டா இவர் பிரபாஸ் வச்சு சலார் அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படம் பெரிய அளவு போலினாலும் வசூல் ரீதியா மிகப்பெரிய கலெக்ஷன் வந்துருந்துச்சு. இந்த சலார் திரைப்படம் KGF கூட கனெக்ட் ஆகுது. இது வந்து Prasanth நீலோட யூனிவர்ஸ்குள்ள வருது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே வெளியாயிருந்துச்சு. என்ன கேட்டா Prasanth நீலோட ட்ரேட்மார்க் மூவி அப்படின்னு சொன்னாலே அது KGF 1, KGF 2 தாங்க. இப்போ KGF 3 எப்போ வருதுன்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த KGF 3 இப்ப தலா இருக்க போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியாயிருக்கு. Prasanth நீலோட டைரக்ஷன்ல Thala Ajith ரெண்டு படம் பண்ண போறாராமா. ஒரு படம் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் அலோன், இன்னொரு படம் பார்த்தீங்கன்னா KGF 3ல இவர் லீடா பண்ண போறாருன்னு ஒரு விஷயம் வெளியாயிருக்கு. இப்போ Thala Ajith பார்த்தீங்கன்னா Good bad ugly அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படப்பிடிப்பெல்லாம் மிக வேகமாக போயிட்டு இருக்குதுங்க. இந்த படத்தோட வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த படமாவே Prasanth நீலோட படமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி Prasanth நீலும் பார்த்தீங்கன்னா என்டிஆரோட 31வது மூவியை இவர் தாங்க டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த படமாவே தலையோட படம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறமாவே ஃபேன்ஸ் எல்லாம் சும்மாவே இருப்பாங்க. சோசியல் மீடியா ஃபுல்லாமே இப்போ இதாங்க ட்ரெண்ட். இந்த கேமியோக்காக உங்களை எத்தனை பேர் வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.